ஹாய், இது நவீனிகா டிசைனர்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாவோ இல்லை கவுனாவோ குர்த்தியாவோ கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவோம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆர் இன்ஸ்டாகிராம் ஐடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் டிஎம் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம், தொழிலிடம், கர்மஸ்தானம், ராஜ்யஸ்தானம். உத்திராடம் 2 3 4, திருவோண 4 பாதங்கள், அவிட்டம் 1 2 அடங்கிய ராசி மண்டலம். இன்று கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி 26/8/2024. இன்று உங்கள் ராசிக்கு ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாக இருக்கிறாரு. செவ்வாய் மகர ராசிக்கு வேண்டிய கிரகம்தான். உங்கள் ராசியில் உச்சமடைகிற கிரகம். மகரம் வந்து செவ்வாய்க்கு ரொம்ப பிடித்த வீடு தான், உச்ச வீடு. இப்போ உங்கள் வீட்டில் உச்சமடைகிற செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து 4 11 கூடியவர், சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, ரெண்டு ஆதிபத்தியமும் நல்ல ஆதிபத்தியம்தான். ஸோ அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. இன்று முதல் கிருஷ்ண ஜெயந்தி முதல் 6ஆம் இடத்துல இருந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. ஒரு முக்கியமான கிரகம் செவ்வாய். மகர ராசிக்கு வந்து நல்லா கான்ட்ரிபியூஷன் பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். சுக்கிர பயிற்சிக்கு இது தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அவருடைய ஆதிபத்திய விசேஷங்கள் வேறு. ராஜ யோகாதிபதி ராசிக்கு அவர் கேது கூட சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. சின்ன ஒரு காம்பினேஷனில் இருக்கிறாரு. செவ்வாய் தனிப்பட்ட முறையில் இருக்கிறாரு. பாவகிரகங்கள் தொடர்பு இல்லாமல் தனித்து இயல்பாக இருக்கிறாரு. 26/8/2024 20/10/2024 அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்லா இருக்கும். மகர ராசிக்கு வந்து செவ்வாய் பயிற்சி வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். செவ்வாய் 6ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுன செவ்வாய், பொதுவாக மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன சார் செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுனம் வந்து செவ்வாய் படிப்பு நல்லாயிருக்கும். மகர ராசியில் படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, படிக்கிற மாணவருக்கு நல்லாயிருக்கும். உங்களோட திறமைகள் போற்றப்படும். நல்ல புகழ் அந்தஸ்து வரும். அந்த வெகுஜன தொடர்பு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும். இசை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இசை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். கதை வசனகர்த்தா ஆசிரியர்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு, கல்வி மேலாண்மையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பொதுவாக ரெண்டு விதமாக சொல்லிட்டு போயிடலாம். இசை, கல்வி, இது ரெண்டும் நல்லா இருக்கும். படிப்பு, இசை, இது நல்ல விதமாக இருக்கும். அந்த சரஸ்வதியுடைய கடாட்சியம் முழுமையாக மகர ராசிக்கு கிடைக்கும். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. எடுத்த காரியம் தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஆகாத எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பீட் பண்ணிடுவீங்க. அவங்கள வந்து நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னா சரி பண்ணிடுவீங்க. அதுபோக சொத்து சேர்க்கை வரும். சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது.
செவ்வாய் மிதுனத்தில் வந்து ஓரளவு சமபலம் தான் பெறுறாரு. புதன் வீடு தான், புதன் வந்து அவருக்கு ஆகாது. இருந்த போதிலும் வீடு கொடுத்த புதன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஓரளவு மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. 22/9க்கு மேலே இன்னும் கூடுதலாக பலனாக இருக்கும். அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. செப்டம்பர் 22க்கு மேலே தான் புதன் வந்து தான் சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அது வரைக்கும் புதன் வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா செவ்வாயும் ஓரளவு ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார், நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா ஒரு கிரகம் நல்ல பலன்களை கொடுக்கணுமா, அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கணும், வலுப்பெற்று இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் நல்லா இருக்கணும், ஒரு பையன் 20 வயசு ஆகுது, அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னா தாப்பனார் நல்லா இருக்கணும். தாப்பன் வந்து நல்ல ஒரு பெரிய அதிகாரியாவோ நல்லா மாதக்கணக்கில் லட்சக்கணக்கில் மாத சம்பளம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினான்னா பிள்ளை நல்லா இருப்பான். அது மாதிரி தான் எந்த ஒரு கிரகமுமே அது ஒரு எந்த இடத்துக்கு பயிற்சியாக போனாலுமே அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகமும் வலுப்பெற வேண்டும். இப்போ புதன் வந்து செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம், மிதுனத்துக்குரியவன் புதன். புதன் வந்து வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. 28ஆம் தேதிக்கு மேலே தான் வக்கர நிவர்த்தி ஆறாரு. 28ஆம் தேதிக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா ஓரளவு நல்லபடியாக இருக்கும். சரியா? ஸோ செவ்வாய் வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக காம்ப்ளிகேஷன் எதுவும் இல்லை. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் வேலை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். உத்தியோகம் சார்ந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் ஒரு உத்தியோகத்தோடு இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இராணுவம், போலீஸ், மிலிட்ரி, கப்பல், நேவி ரெண்டும் ஒன்று தான். அது போய் ஏர்ஃபோர்ஸ் இப்படி சொல்லலாம். முப்படைன்னு சொல்கிறோம்ல, அந்த முப்படை சேர்ந்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். அறுவை சிகிச்சை டாக்டர்ஸுக்கு நல்லாயிருக்கும். ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, நிலக்கிழார்கள், விவசாயம் பண்ணுறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸில் எதில் வேலை பார்த்தாலும் சரி, சரியா, அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கட்டட கலைஞர்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம் அல்லவா, அது மாதிரி கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, டிசைனில் இருந்தாலும் சரி, ஆர்கிடெக்சரல் விங்கில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், மருத்துவர்கள், அதுபோல் ஃபார்ம் ஒர்க் வச்சுருக்கிறவங்க, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மீன் பண்ணை, இது மாதிரி ஃபார்ம் ஒர்க் வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அந்த தொழில் காட்டிலையும் அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, மாத சம்பளத்துக்கு உத்தியோகத்துக்கு இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் உத்தியோகத்தை கொடுக்கறதுனால, அங்கே செவ்வாய் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நல்ல முனைப்பாக இருப்பீங்க, நல்ல ஃபோர்ஸாக இருப்பீங்க, அயற்சியே இருக்காது, தளர்ச்சியே இருக்காது, எல்லாத்துலேயும் ஒரு முயற்சி இருக்கும். முயற்சி திருவினையாகும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி முதல் முயற்சி திருவினையாகும். நல்லா ஃபுல் ஃபோர்ஸில் இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? செவ்வாய் வந்து சிறப்பாக செய்வார், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் அங்கே 3 நட்சத்திர சாரத்தில் போவார். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். ஓகே, இதில் வந்து மிருகசீரிஷம் அவரோட சொந்த நட்சத்திரம் தான். திருவாதிரை வந்து ராகுவின் நட்சத்திரம். ராகு வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், குருவும் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ 3 நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணாலுமே எந்த முக்கியமான பிரச்சனை எதுவுமே இல்லை. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா? கையில் காசு போனால் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும், உங்கள் பேர் ஒரு பாப்புலாரிட்டி ஆகும்.
நினைத்ததை முடிச்சுக்குருவீங்க. சரியா? நினைத்தது நல்லபடியாக முடியும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், எதையும் சாதிப்பீங்க, சாதனையாளராக இருப்பீங்க, சமயோசித சாதுரியத்தை புத்தி இருக்கும், பாப்புலாரிட்டி நல்ல லெவலுக்கு ரீச் ஆவீங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து, செய்கிற அமைப்பை பொறுத்து உலக புகழ் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு அந்த அமைப்பெல்லாம் மகர ராசியில் வரும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும், அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஜனன ஜாதகத்தில் நீங்கள் மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்து செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. பொதுவாக செவ்வாய் வந்து சூரிய சந்திர தனது வீடுகளுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. புதன் வீடுகளுக்கு அந்த அளவு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மகர ராசியில் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவு எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. அதுபோல் சுக்கிர வீடான துலாம் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கும் மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. அதை தவிர்த்து மற்ற இடத்துக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கூடுதலாக செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 3, 6, 10, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதாவது நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே அவர் 3, 6, 10, 11 உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருந்தாருன்னா கோச்சாரத்தில் அவர் இது மாதிரி நல்ல இடத்துக்கு நல்ல நிலைமைக்கு வரும்போது கூடுதல் பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் செவ்வாய் வந்து தனித்து இருக்கணும், தனித்து இருக்கணும். சுக்கிரன் கூட சேரலாம், குரு கூட சேரலாம். குரு பார்வையிலே சுக்கிரன் பார்வைக்கு வந்தாலும் சுபத்துவமாய் நல்ல பலன்களை கொடுப்பாரு. எக்காரம் மட்டும் சூரியன் கூட சேரக்கூடாது. செவ்வாய் வந்து சூரியன் கூட சேராமல் இருக்கணும். ஒருத்தர் ஜனன ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் கூட செவ்வாய் சேராமல் இருந்தாருன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரியா? ஒரு அதிகாரமிக்க ஆளாக இருப்பீங்க, ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. செவ்வாயும் சூரியனும் சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு டென்ஷன், போராட்டம், நல்லதவே சொல்ல முடியாது. உடல் உடலாகவே இருக்காது. சரியா? செய்கிற காரியத்திலும் பிரச்சனை இருக்கும். அரசு தொடர்பான வேலையில் ஏகப்பட்ட சிக்கல்கள், போட்டிகள், பொறாமைகள் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படாது. சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து பெண்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படாது. உடல் உபாதைகள் நிறைய வரும். ஓகே, பொதுவாக செவ்வாய் வந்து சூரியன் கூட சேரக்கூடாது, ராகு கூட சேரக்கூடாது, அதுபோக சனி பகவான் கூட சேரக்கூடாது. சூரியன், ராகு, செவ்வாய் இவங்க கூட சேரவே கூடாது. சனி இவங்க 3 கிரகங்கள் கூட செவ்வாய் சேரக்கூடாது. கேது கூட சேர்ந்துருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு சூட்சும அளவில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கேது செவ்வாய் சேர்க்கை ஜாதகத்தில் இருக்கிறது அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்காது, ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். எக்காலம் மட்டும் செவ்வாய் வந்து சூரியன் கிட்டையோ சனி கிட்டையோ ராகு கூடயோ சேராமல் இருக்கணும். அப்படி சேராமல் இருக்கிற சாதகம் வந்து நல்ல ஜாதகமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அவங்களுக்கு வந்து இந்த வம்பு தும்பு வழக்கெல்லாம் போக மாட்டாங்க. அடிபடுறது, எங்கேனாச்சும் உயரமான இடத்துல கீழே விழுறது, சில எதிர்பாராத விபத்து, உடம்புல தீப்படுறது, தீக்காயங்கள், தீபாவளிக்கு பட்டாசு வைக்கும்போது கையில் சுட்டுக்கிறது, இப்படி சில பேருக்கு சில அசம்பாவிதங்கள்லாம் நிறைய நடக்கும். தீ சம்மந்தப்பட்ட இன்சிடென்ட் நடக்கும். அது மாதிரி ரத்தம் சம்மந்தப்பட்ட போக்கு நிறைய இருக்கும். பெண்களுக்கெல்லாம் அந்த மாதவிடா பிரச்சனை இருக்கும். அது நேச்சுரலாகவே கூட குறையாக இருக்கும், டயத்துக்கு வராது. அதுபோல் சில பேருக்கு வந்து அந்த ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கும் வந்து உடல் உஷ்ணப்பட்ட சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கும். மூல நோய், அப்புறம் வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்த கசிவு, அது நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? அதிலலாம் வந்து செவ்வாய் தான் வருவார். அவர் பாவகிரகங்கள் கூட சேர்ந்துட்டாருன்னா அவரே ஒரு பாவகிரகம் தான். சனி ராகு செவ்வாய் கூட சேர்ந்துட்டாருன்னா அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஓகே நேர்களே, இது எதுக்கு சொல்ல வரேன்னா ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் நல்லபடியாக இருக்கணும். ஓகே, இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு வந்து அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. எந்த பாவகிரகங்களுடைய தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாரு. செவ்வாய் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல பலன்களை கொடுப்பாரு. கெட்டு போனவங்களுக்கு வந்து மத்தியம பலனை தான் கொடுப்பாரு, முழுமையான பலன் கிடைக்காது. அதுக்காக தான் நான் ஜனன ஜாதகத்தை எப்பவுமே கம்பேர் பண்ணுவேன். நீங்கள் எப்போயுமே ஜனன ஜாதகத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஜனன ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்காருன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். செவ்வாய் வந்து ஒரு முக்கியமான கிரகம், ஒரு ஆணுக்கு வந்து முக்கியமான கிரகம். பெண்ணுக்கும் வந்து கலஸ்தரகாரன் செவ்வாய் தான். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தால் தான் அவளுக்கு கிடைக்கிற கணவன் வந்து நல்ல ஒரு ஆளுமை அதிகாரமுள்ள கணவனாக இருப்பான். சரியா? அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தார்னா அந்த ஆண் வந்து அவனும் நல்ல நிலைமையில இருப்பான். ஒரு ஆண் என்று சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்குற கிரகமே செவ்வாய் தான். ஓகே, அதாவது அவனை வந்து நிலைப்படுத்திக்கிறதுக்கு செவ்வாய் தான் வந்து முன்னிருப்பார். செவ்வாய் லக்கணத்தில் இருக்கலாம். லக்கணத்தில் இருந்தார்னா குரு சுக்கிர தரப்பில் இருந்தார்னா நல்ல பலன்கள் தான். இல்லைன்னா அந்த லக்கணத்தில் வெறும் செவ்வாய் இருந்தார்னா, தனியாக இருந்தார்னா அந்த ஜாதகர் வந்து அவசர கொடுக்க இருப்பான். டென்ஷன், படபடப்பு அப்படி இருக்கும். ஓவர் வேகம் உடம்புக்காக சொன்ன மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார். அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு கையை காலை சுட்டுக்குருவார். ஓகே, இப்படிலாம் அமைப்பு நிறைய இருக்குது. அப்பேற்பட்ட செவ்வாய் இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? உலக சாதனை பெறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பாப்புலாரிட்டி நல்லபடியாக இருக்கும். கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, அரசியல் வேலை பார்த்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் அக்டோபர் 20ஆம் தேதிக்கும் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் 6ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து கன்ஃபர்மேஷனை கொடுப்பாரு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். ஆள் கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருப்பீங்க. சொத்து விருத்திகள்லாம் இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல அந்த வேலையாட்கள் நல்லா நேர்மையாக இருப்பாங்க. அதனால் ப்ரொடக்ஷன் நல்லபடியாக இருக்கும். லாபம் பன்மடங்கு அதிகம் இருக்கும். சரியா? நீங்களும் ஆள் கொஞ்சம் நியாயம், நீதி, நேர்மையோடு இருப்பீங்க. கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகாரிகளோட நட்பு கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். போட்டி பந்தயம், லாட்ரி சீட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு யோகமாக இருக்கும். இந்த லாட்ரி சீட்டு சொன்னோடனே நான் வருது, நிறைய பேர் கேட்குறாங்க. அது உள்நாட்டில் இல்லை, கேரளா லாட்ரி சீட்டு நிறைய வாங்குறாங்க. அது குறிப்பாக இந்த கொங்கு மண்டல் பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய வாங்குறாங்க. ஆன்லைனில் போட்டுருந்தாங்க. அவங்க நிறைய நம்மகிட்ட கேட்குறாங்க. நானும் இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சரியா? லாட்ரி சீட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த மகாதன யோகம் இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் 2, 5, 9, 11 இடங்கள் வலுத்து இருந்து இது மாதிரி நேரத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமை வரும்போது அந்த காம்படிஷனில் நீங்கள் ஜெயிப்பீங்க. இப்போ செவ்வாய் 6ஆம் இடத்துல வர்றாரு என்ன அர்த்தம்னா, பணம் கிடைக்கிறதோ இல்லையோ ஒரு காம்படிஷனில் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு போட்டியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அந்த போட்டி எந்த போட்டியாலும் இருக்கலாம். ஒரு மாணவர்கள் கலந்துக்கிற கபடி போட்டியாக இருக்கலாம், கிரிக்கெட் போட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு காம்படிஷனாக கூட இருக்கலாம். லாட்டரி சீட்டும் ஒரு காம்படிஷன் தான். லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு தான் வந்து அந்த கோடிக்கணக்கில் பணம் வருது. ஸோ அதுக்கு வந்து எல்லாமே கூடி வரணும். இப்போ நம்ம வீடியோ கேட்டு நிறைய பேருக்கு பணம் விழுந்திருக்கு, விழுந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் பல வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். அந்த இமேஜஸை கூட காமெண்ட்ஸை கூட எடுத்து நான் போட்டிருக்கிறேன், பழைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கிறேன். பட் வந்து அதுக்கு வந்து மகர ராசிக்கு வந்து அந்த ராஜயோகம் உள்ள நாட்கள் முக்கியம். 3 நட்சத்திரத்துக்குமே குரு பலம் உள்ள நாட்களில் தான் அந்த யோகம் கிடைக்கும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுவேன். ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஆகஸ்ட் 31 வரைக்கும் உங்களுக்கு குரு பலம் உள்ள நாட்களில் போட்டிருக்கிறேன். உத்திராடம், திருவோணம், அவிட்டத்துக்கு போட்டிருக்கிறேன். அந்த நாட்கள் படி உங்களுக்கு யோகமான நாட்கள் வருதுன்னா அன்றைக்கி வந்து கண்டிப்பாக பணம் கிடைக்கும். ஆகஸ்ட் 31 வரைக்கும் போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து செப்டம்பர் 1லேருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் போடுறேன். 3 நட்சத்திரத்துக்குமே என்றைக்கு யோகமுள்ள நாட்கள் அதை போடுறேன். அன்றைக்கி தேதிக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வரலாம். ஏதோ அது வந்து லாட்டரி சீட்டு சொல்ல மாட்டேன், ஏதோ உங்களுக்கு சாதகமாக ஒரு காரியம் நடக்கும். சரியா? நீங்கள் ஈடுபடுற காரியம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அது பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும், பேரதிர்ஷ்டமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, தேக பலம் நல்லாயிருக்கும். சரியா? நல்லா தேக்கு மரமாக இருப்பீங்க, நல்லா ஒரு ராஜ நடை நடப்பீங்க, நல்லாயிருக்கும். சரியா? ராஜ நடை, இராணுவ நடை, மிடுக்காக இருப்பீங்க, ஆள் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உஷ்ண சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வராமல் பார்த்துக்கோங்க. உஷ்ண சம்மந்த சாப்பாடை சாப்பிடாதீங்க. அதே மாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், முப்படையும் சொல்லியாச்சு. அது முப்படை வந்து இந்தியாவுக்கு, லோக்கலில் வந்து காவல்துறையில் இருக்கிறவங்க, ஹோம் கார்டில் இருக்கிறவங்க, செக்யூரிட்டி வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு அந்தஸ்தோடு இருப்பாங்க, ஒரு மரியாதையோடு இருப்பாங்க. அதுபோக அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். உங்கள் அரசாங்க வேலையில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், புகழ், பதவி, பெருமை எல்லாம் இருக்கும். கையில் காசு பணமும் நல்லாயிருக்கும். சரியா? பணம் ஏர்னிங் பண்ணுறதும் ஒரு சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வந்துட்டாலே காசு பணத்தை தாராளமாக கொடுப்பாரு. சரியா? காசு பணம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோல் செவ்வாய் வந்து ரத்தத்தை குறிக்கிற கிரகம். இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து கடன் நோய் எதிரியை குறிக்கும். அதுபோல் 6 கூடியவர் வக்கரம் இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது. ஸோ அவர் வக்கர நிலையில் இருக்கிறாரு. அதனால் செப்டம்பர் 22 வரைக்கும் புதன் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். 6 கூடியவன் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தாலும் ஆட்சி பெற்ற புதன் வீட்டில் இருக்கிறாரு. கொஞ்சம் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். இந்த சுகர், டயபெட்டிக் சுகராக இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கும். ஒன்று மாத்திரை அதிகமாக சாப்பிட்டோம்னா சுகர் குறைஞ்சிரும், உடல் சோர்ந்து போயிடும், கை கால்லாம் வலிக்கும், அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கூடிரும், 300க்கு மேலே போயிடும். அந்த அளவில் பார்த்தோம்னா 300க்கு மேலே இருந்துச்சுன்னா உடம்பு வந்து என்னமோ திமிரு பிடிச்ச மாதிரி திம்முன்னு இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் சுகர் அந்த டயபெட்டிக் அளவு வந்து வேரியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால. ஏன்னா 6ஆம் இடத்துக்குள்ள செவ்வாய் இருக்கிறதும் 6 கூடிய புதன் வந்து சிம்மத்தில் உஷ்ணமான ராசியில் சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த இது கொஞ்சம் வேரியேஷன் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பின்னாடி புதன் வந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். தான் சொந்த வீட்டுக்கு போயிட்டாருன்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இது நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்குறேன். இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க வந்து என்கிட்ட ஜாதகம் கேட்கும்போது சொல்லுவாங்க, சுகருக்கு வந்து மருந்தே கிடையாது, அதை வந்து தீர்க்க முடியாது. சரியா? டயபெட்டிக் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் தான். அதுமாதிரி பிளட் ப்ரெஷர் கம்ப்ளைண்ட் தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட தாக்கம் இருக்கும். கூட குறைய சாப்பிட்டுட்டு போகணும், அனுசரித்து இருக்கணும். டயட், எக்ஸசைஸ், டேப்லெட் மூணும் கரெக்டாக இருக்கணும், ஈவனாக இருக்கணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, செய்கிற உடற்பயிற்சி, எடுத்துக்கிற மாத்திரை மூணும் நல்லபடியாக ஒரே மாதிரி ஈவனாக ப்ரொபோஷனட்டாக இருந்துச்சுன்னா இந்த பிளட் ப்ரெஷரு, டயபெட்டிக்கை வந்து சரி பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு தீராத நோய்கள், டிசீஸ் கிடையாது, பட் ஒரு கம்ப்ளைண்ட்டு தான். இதெல்லாம் சப்ளிமெண்ட்ரி தான். இதுக்கு வந்து மாத்திரை போட்டுக்க வேண்டியது தான், பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி தைராய்டும் அப்படி தான். தைராய்டும் வந்து ரத்த சம்மந்தப்பட்டது தான், ஒரு குறைபாடு தான். ஸோ இது ரெண்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தைராய்டு கம்ப்ளைண்ட்டும் இருக்கும். சில சிம்டம்ஸ் இருக்க தான் செய்யும். படபடப்பு அதிகமாக இருக்கும். சரியா? இதய துடிப்பு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சூரியனும் 4ஆம் இடமும் கொஞ்சம் சம்மந்தம், சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலே வந்து அந்த டயபெட்டிக் பிரச்சனை வந்துடும். அது அமாவாசை சந்திரனாக இருந்தாருன்னா போட்டு தாக்குவார். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்குது. எல்லாத்துக்குமே ஜோதிடத்தில் ஒரு அமைப்பு இருக்குது, கிரக நிலைகள் இருக்குது. ஓகே நேயர்களே, நான் தனியாக வேணால் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், நோய்களை பற்றி போடுறேன். ஆனால் அது போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம நேரில் நினைப்பாங்க, என்னையா நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களுக்கு பெரும்பாடாக இருக்குது, இதில் வேறு நீ வந்து நோயை பற்றி கொடுக்குற.
சீக்கை பற்றி சொல்லிட்டு இருக்கிற, நாங்கள் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது, இதில் வேறு நோயை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அதனால் நான் சில வீடியோலாம் போடுறதில்ல. நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, இங்கே வந்து நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, அல்ல அல்ல வற்றாத சப்ஜெக்ட் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு திணிக்க முடியாது மகர ராசிக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், வரிஷ்டா யோகம்னு போட்டேன். அந்த யோகத்துப்படி பிறந்தவங்க நல்லா இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பாடுங்கன்னு சொல்லுந்தேன். நிறைய பேர் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோடய அப்சர்வேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு. நிறைய நேர் போட்டிருந்தாங்க. ஆமாம் சார், நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், இந்த மாதத்தெல்லாம் பிறந்தேன் நான். சரியா, அந்த மாதத்தில் வைகாசி மாதம், இந்த 4 மாதத்தில் பிறந்ததுனால நல்லா இருக்கிறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த அரிஷ்ட யோகம் வந்து ஆமாம், மாசி மாதம், வைகாசி மாதம், ஆனி மாதம், கார்த்திகை மாதம், இந்த 4 மாதத்தில் பிறந்த நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நிறைய நேரில் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு அம்மா ஒரு நேர் போட்டிருந்தாங்க, நாங்கள் கணவன் மணி 2 பேருமே மகர ராசி தான், 2 பேருக்குமே ஏழரை சனியில் எந்த பெருசாக பாதிப்பு வரல, நான் வந்து கார்த்திகை மாதமாக ஏதோ பிறந்திருந்தேன், எனக்கு ஏழரை சனி பெருசாக பாதிக்கல அப்படின்னு போட்டிருந்தாங்க. நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி வேத ஜோதிடத்தில் இருந்து எடுத்து சில கருத்துக்களை வீடியோவாக போடுறோம். அதன்படி பயனடைந்த பயனாளிகள் வந்து அதை அப்ரிசியேஷன், அதை ஏற்றுக்கிட்டு கமெண்ட்ஸ் போடுறது ரொம்ப நல்லதான். சரியா நேர்களே, இது மாதிரி தகவல் நிறையா இருக்குது, இது மாதிரி தகவல் நிறையா இருக்குது. அந்த வருஷ யோகமும் நல்ல யோகம் தான், வாழ்நாள் யோகம். சரியா, அந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அப்படி அப்படி போயிடும். இந்த கிரக பிரிச்சுகள் முன்ன பின்ன இருந்தாலும் அப்படி அப்படியே போயிடும். அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வரிஷ்ட யோகம், அதம யோகம், சமயோகம், அந்த 3 யோகத்தில் வரிஷ்ட யோகம் நல்ல யோகம் தான். சமயோகம் வந்து 50% நல்லாயிருக்கும், அதம யோகம் நல்லா இருக்காது. அந்த அதம யோகத்தில் பிறந்தவங்க தான் அமாவாசை தோறும் சிவபெருமானை கும்பிடணும்னு போட்டிருந்தேன். சிவபெருமான கோயிலுக்கு போயிட்டு சிவசக்திக்கு விளக்கு போடணும். அந்த அதம யோகங்கிறது வந்து மகர ராசியில் தை மாதம், சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யும். அவங்க எப்படி இருந்தாலுமே சிக்கலோடு தான் இருப்பாங்க. வாழ்க்கையிலேயே வந்து பிறந்ததுலேருந்து இறுதி வரைக்கும் சில கஷ்டத்தோடு தான் வாழ்வாங்க. சரியா, மற்றவங்களை காட்டிலையும் அவங்க கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. அப்படி தான் எடுத்துக்கணும். ஓகே நேயர்களே, அது மாதிரி வீடியோ போடும்போதும் சில அப்ரிசியேஷன் இருக்குது. இன்னும் நிறைய தகவல்லாம் மகர ராசிக்கு வச்சுருக்கிறேன், அடுத்தடுத்து போடுறேன். அடுத்து சுக்கிரன் பயிற்சி ஆகிட்டார். அவர் நேற்று தான் பயிற்சி ஆனார், 24ஆம் தேதி. ஆமாம், நேற்றுக்கு முதல் நாள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. கேது கூட சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. சுக்கிர பயிற்சிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா அவரை இதில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் வந்து ராஜயோகாதிபதி, 5 10 குடைவன், அவர் வந்து இதில் சேர்க்க வேண்டாம். இருந்த போதிலும் செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் இருந்தாலுமே அவர் வந்து இயல்பாக தான் இருக்கிறாரு. இயல்பாக இருந்து ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. இதில் வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 9ஆம் இடத்துல வேறு சுக்கிரனும் கேதுவும் இணைஞ்சு இருக்கிறாங்க. இருந்த போதிலும் 9ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்குது. தாப்பன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுபோக இப்போதைக்கு சூரிய சந்திரன் சந்திப்பு வேறு இருக்குது. சனி வந்து வக்கர சனி சூரியனை பார்க்குறாரு. ஸோ அதனால் ஒரு வரியில் சொல்லிட்டு போனோம்னா தகப்பன் மகன் உறவு முறையில் பார்த்துக்கோங்க. தகப்பன் வழி சொத்து, பங்காளிகள், சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்க, இவங்க விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. அதுக்கு பிறகு இதை பார்த்துக்கலாம். புதன் பயிற்சியாக 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அதுபோக 12ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறாரு, விரைய சாணத்தையும் பார்க்குறாரு. விரயம் இருக்க தான் செய்யும். சரியா, விரயத்தை வேகமாக செலவு பண்ணுவீங்க. அது யோசனை இல்லாமல் டக்குன்னு செலவு பண்ணிவிட்டு பின்னாடி யோசனை பண்ணுவீங்க. சரியா, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் மனநிலையை மாற்றுவார்.
ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு காசு தேடி இருப்பீங்க, அதை டக்குன்னு ஒரு நாளில் காலி பண்ணிடுவீங்க. அதுதான் செவ்வாயோட வேலை. யோசிக்காமல் செலவு பண்ண வச்சுருவார். சரியா? அதுதான் செவ்வாயோட வேலை. எல்லாத்துலேயும் ஒரு அவசர புத்தி இருக்கும். அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியும் பார்க்குறாரு. நீங்களும் அவசரப்படுவீங்க. ஆனால் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அவசரப்பட்டாலுமே அப்புறம் யோசனை பண்ணுவீங்க. சரியா? கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க, ஆஹா நம்ம கொஞ்சம் அவசரப்படுறோம், கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கலாம். வண்டி ஓட்டும் போது எப்படி டக்குன்னு வேகத்தை குறைக்கிறோம், அது மாதிரி டக்குன்னு வேகத்தை குறைச்சிக்கிருவீங்க. இருந்தாலும் 12ஆம் இடத்தை பரிபூர்ணமாக பார்க்குறாரு. சமசத்தமாக பார்க்குறதுனால தேவையில்லாத செலவு பண்ணுவீங்க. கையில் காசு ஒரு பக்கம் வந்தாலும் ஒரு பக்கம் சல்லுன்னு இழுத்துட்டு போயிடும். அது இப்போ வந்து தேதி கடைசி 26ஆம் தேதி ஆயிடுச்சு. சம்பளம் கிம்பளம் போட்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். அதனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. காசை சிக்குன்னு பிடிச்சி வச்சுக்கோங்க, செலவு பண்ணிடாதீங்க. இந்த செலவு வேணும் வேண்டான்னு செலவு பண்ணுங்க. அதுபோல் கையில் பணம் எக்ஸஸாக இருந்தாலுமே ஒரு மனசு நினைக்குன்னு அந்த செலவு பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த பணத்தை நீங்கள் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருப்பீங்க. ஒரே நாள் ஆட்டத்தில் அதை காலி பண்ணிடாதீங்க. அதாவது ஆக்கிறதுக்கு பல நாள் வேலை, அழிக்கிறதுக்கு ஒரு நாள் வேலை. ஒரு நாள் கொண்டாட்டத்தில் அந்த காசை அழிச்சிடாதீங்க. இந்த தீபாவளிக்கு வெடி வாங்கி போடுவாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நாட்டு மக்கள் யாரும் குறை சொல்லலை. இந்த தீபாவளி வர அடுத்தடுத்து வரப்போகுது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்துருச்சா, இந்த இருந்து அடுத்தடுத்து 15 நாட்கள் ஃபங்க்ஷன் தான். அடுத்து ஆயுத பூஜை, அடுத்து வந்து விநாயகர் சதுர்த்தி, அதுக்கடுத்து வரலட்சுமி நோன்பு, ஆயுத பூஜை, தீபாவளி, டக்கு டக்குன்னு ஒரு 15 நாட்கள் கேப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறேன். இந்த வெடி போடுறதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணுறது தான். அது விருப்பத்துக்காக போடுறாங்க, அது தனிப்பட்ட விருப்பம். இருந்தாலும் அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நம்ம. சரியா? பணம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு தான் பணம் தெரியும். பணத்தோட அருமை கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் நான் ஒரு ஜோதிடர் என்ற முறையில் சில நேரங்களில் சில காரணங்களை அந்த ஜோதிட அமைப்பின்படி சொல்லுவேன். தவறாக எடுத்துக்காதீங்க. பணத்தை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா பணத்தை வந்து வரும்போது பிடிச்சி வச்சுக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அப்புறம் வருமுன் காப்பவன் தான் புத்திசாலி, எல்லாம் வந்தபின் நினைப்பவன் ஏமாளி ஆயிடுவான். சரியா? போனது போட்டு நிற்கக்கூடாது, வருவதை வந்து வளமாக வச்சுக்கணும். வாழ்த்துக்கள் நேயர்களே. செவ்வாய் பற்றி சிறப்பாக இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறையில் 9ஆம் இடத்துல நீசம் அடைஞ்சாலும் கேது கூட சேர்ந்து அவர் ஒரு இணக்கமான ஒரு முறையில் கலவை பலன்களை தான் கொடுக்குறாரு. மற்றபடி கிரக நிலை நல்லா தான் இருக்குது. சரியா? 8ஆம் இடத்துல சூரியன் புதன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. கொஞ்சம் நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க, தாப்பன் மகன் உறவில். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இப்போதைக்கு மகர ராசி ஓரளவு பேலன்ஸாக போகுது. வண்டி வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ட்ராவலில் நல்லா ஒரு மத்தியம தொலைவில் மத்தியம வேகத்தில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்குது. ஜேர்னி நல்லபடியாக இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி முதல்ல நல்லபடியாக அமையட்டும். அந்த கிருஷ்ணன் கலியுக கண்ணன் ஆயர்பாடி திருவிளக்கு அஷ்டமி தேதியில் பிறந்த கண்ணனுடைய ஆசீர்வாதம் மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். அந்த கார்முகில் வண்ணன் கமலக்கண்ணன் கலியுக கண்ணன், அந்த கண்ணனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் அருளும் கிடைக்கட்டும். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.